வணக்கம். T N E B I T I களப்பணியாளர் போட்டித் தேர்வுக்கான எலக்ட்ரீஷியன் ஒயர்மேன் கொஸ்டின் ஆறாவது unit power generation. First question, பின்வருவனவற்றில் எது மரபு சார்ந்த ஆற்றல் மூலமாகும்? நிலக்கரி, சோலார், சிறிய ஹைட்ரோ, காற்று. ஆன்சர் நிலக்கரி. ரெண்டாவது கொஸ்டின், பின்வருவனவற்றில் எது மரபுசாரா புதுப்பிக்கக்கூடிய ஆற்றல் மூலம் அல்ல? கடல் அலை ஆற்றல், ஜியோதெர்மல் ஆற்றல், அணு ஆற்றல், காற்று ஆற்றல். ஆன்சர் அணு ஆற்றல். மூணாவது கொஸ்டின், புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மூலங்களின் பாதகம் டேஷ். பேக்கப் தேவைப்படுகிறது, குறைந்த ஆற்றல் அடர்த்திகளில் கிடைக்கப்பெறுதல், தொடர்ச்சியாக கிடைக்காதது, மேலே உள்ள அனைத்தும். ஆன்சர் மேலே உள்ள அனைத்தும். நான்காவது கொஸ்டின், இந்தியாவில் operating frequency A C dash zero hertz, fifty hertz, sixty hertz, நூறு ஹெர்ட்ஸ். ஆன்சர் ஐம்பது ஹெர்ட்ஸ். ஐந்தாவது கொஸ்டின், இந்தியாவில் ஜெனரேட் செய்யப்படும் நிலையான வோல்டேஜ் அளவு eleven K V, thirty three K V, sixty six K V, six hundred volt. Answer eleven K V. ஆறாவது கொஸ்டின், பின்வரும் எந்த வோல்டேஜ் அளவுகளில் ஒரு மின் நிலையத்தில் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகிறது? ஒன்று புள்ளி ஒன்று டு ஆறு புள்ளி ஆறு கேவி, ஒன்று பதினொன்று டு முப்பது கேவி, முப்பத்தி மூணு டு அறுபத்தி ஆறு கேவி, இரநூற்றி முப்பது டு நானூற்றி பதினைந்து வோல்ட். ஆன்சர் ஒன்று புள்ளி ஒன்று டு ஆறு புள்ளி ஆறு கேவி. ஏழாவது கொஸ்டின், அதிக உயரத்தில் உள்ள நீரின் நிலை ஆற்றல் எந்த ஜெனரேட்டிங் ஸ்டேஷனில் மின்னாற்றல் உற்பத்திக்காக பயன்படுத்தப்படுகிறது? அணுமின் நிலையம், நீர்மின் நிலையம், சூரிய சக்தி மின் நிலையம், நீராவி மின் நிலையம். ஆன்சர் நீர்மின் நிலையம். எட்டாவது கொஸ்டின், எங்கு நீர்மின் நிலையங்கள் அமைக்கப்பட வேண்டும்? நீர்த்தேக்கம், பாலைவனம், கடற்கரை, தங்க சுரங்கம். ஆன்சர் நீர்த்தேக்கம். ஒன்பதாவது கொஸ்டின், பின்வரும் எந்த காரணத்திற்காக ஹைட்ரோ ஜெனரேட்டிங் நிலையங்கள் மலைப்பகுதியில் அமைந்துள்ளன? அதிகமான நிலப்பகுதி தேவைப்படுகிறது, பாதுகாப்பு, பூகம்பம் இல்லாத பகுதி, தேவைப்படும் அளவு தண்ணீர் மட்ட உயரம் கிடைத்தல். ஆன்சர் தேவைப்படும் அளவு தண்ணீர் மட்ட உயரம் கிடைத்தல். பத்தாவது கொஸ்டின், பின்வரும் பவர் பிளான்ட்களில் எது குறைந்த இயக்க செலவை கொண்டுள்ளது? Hydro electric, diesel engine, thermal, nuclear. Answer hydro electric. பதினொன்றாவது கொஸ்டின், பின்வரும் எந்த பவர் பிளான்ட்டுக்கு எரிபொருள் தேவையில்லை? அணுமின் நிலையம், சூரிய சக்தி மின் நிலையம், நீராவி பவர் ஸ்டேஷன், நீர்மின் நிலையம். ஆன்சர் நீர்மின் நிலையம். பன்னெண்டாவது கொஸ்டின், ஹைட்ரோ எலக்ட்ரிக் மின் நிலையத்தின் சாதகம் டேஷ். குறைந்த இயக்க செலவு, மாசு பிரச்சனைகள் இன்மை, எரிபொருள் போக்குவரத்து பிரச்சனைகள் இன்மை, மேலே உள்ள அனைத்தும். ஆன்சர் மேலே உள்ள அனைத்தும். பதிமூணாவது கொஸ்டின், பின்வரும் எதன் அடிப்படையில் ஹைட்ரோ ஜெனரேட்டிங் நிலையங்கள் அமைக்கப்படுகின்றன? அதிக மூலதனம் மற்றும் அதிக எரிபொருள் செலவு, அதிக மூலதனம் மற்றும் பூஜ்ஜிய எரிபொருள் செலவு, குறைந்த மூலதனம் மற்றும் குறைந்த எரிபொருள் செலவு, குறைந்த மூலதனம் மற்றும் அதிக எரிபொருள் செலவு. ஆன்சர் அதிக மூலதனம் மற்றும் பூஜ்ஜிய எரிபொருள் செலவு. பதினான்காவது கொஸ்டின், நீர்மின் நிலையங்களில் சர்ஜ் டேங்கின் செயல்பாடு என்ன? நீர்த்தேக்கத்தில் உள்ள தேவைக்கு அதிகமாக உள்ள நீரை ஆற்றுக்கு வெளியேற்றுதல், டர்பைனுக்கு நீரை கொண்டு செல்லுதல், காண்டியூட்டில் பாயும் நீரை சுத்தம் செய்தல், பென்ஸ்டாக் வழியாக செல்லும் நீரின் அழுத்தத்தை முறைப்படுத்துதல். ஆன்சர் பென்ஸ்டாக் வழியாக செல்லும் நீரின் அழுத்தத்தை முறைப்படுத்துதல். பதினைந்தாவது கொஸ்டின், டேஷின் ஆரம்பத்துக்கு அருகில் சர்ஜ் டேங்க் அமைந்திருக்கும். Tail race, penstock, spillway, power house. Answer penstock. பதினாறாவது கொஸ்டின், பின்வரும் எது நீர்மின் நிலையங்களில் நீர் பாயும் அளவை ஒழுங்குபடுத்தி பென்ஸ்டாக்கை பாதுகாக்க பயன்படுகிறது? Turbine, surge tank, tail race, alternator. Answer surge tank. பதினேழாவது கொஸ்டின், நீர்மின் நிலையங்களில் பென்ஸ்டாக் என்பது டேஷ் மூடிய அல்லது திறந்த நிலை காண்டியூட், நீர் நுழையும் இடத்திலான டைவர்ஷன் கட்டமைப்பு, surge tank, Pelton wheel. Answer மூடிய அல்லது திறந்த நிலை காண்டியூட். பதினெட்டாவது கொஸ்டின், பின்வரும் நீர்மின் நிலையங்களில் டர்பைனிற்கு நீரை கொண்டு செல்கிறது. Spillways, tail race, penstock, surge tank. Answer penstock. பத்தொன்பதாவது கொஸ்டின், நீர்மின் நிலையங்களில் பென்ஸ்டாக்குகள் டேஷுக்கு பயன்படுத்தப்படுகின்றன. நீரின் அழுத்தத்தை முறைப்படுத்த, டர்பைன் வேகத்தை கண்ட்ரோல் செய்ய, டர்பைனுக்கு நீரை கொண்டு செல்ல, மிதக்கும் குப்பைகளை பிரித்து அனுப்ப. ஆன்சர் டர்பைனுக்கு நீரை கொண்டு செல்ல. இருபதாவது கொஸ்டின், சுற்றளவில் நீள்வட்ட வடிவ பக்கெட்டுகள் பொருத்தப்பட்டவை சக்கரத்தின் டேஷ் என அழைக்கப்படுகின்றன. Conduit, surge tank, nozzle, Pelton wheel. Answer Pelton wheel. இருபத்தொன்னாவது கொஸ்டின், இம்பல்ஸ் டர்பைனில் கவர்னரின் செயல்பாடு என்ன? நீடில் நகர்வதை கண்ட்ரோல் செய்தல், வால்வு நகர்வதை கண்ட்ரோல் செய்தல், காற்று நகர்வதை கண்ட்ரோல் செய்தல், நீராவி செல்வதை கண்ட்ரோல் செய்தல். ஆன்சர் நீடில் நகர்வதை கண்ட்ரோல் செய்தல். இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், நீர்மின் நிலையங்களில் டேஷுக்காக ஆல்டர்னேட்டரை இயக்குவது டர்பைனின் செயல்பாடாகும். வெப்ப ஆற்றலை மின்னாற்றலாக மாற்றுவதற்கு, இயந்திர ஆற்றலை மின்னாற்றலாக மாற்றுவதற்கு, மின்னாற்றலை இயந்திர ஆற்றலாக மாற்றுவதற்கு, இயந்திர ஆற்றலை ஹைட்ராலிக் ஆற்றலாக மாற்றுவதற்கு. ஆன்சர் இயந்திர ஆற்றலை மின்னாற்றலாக மாற்றுவதற்கு. இருபத்தி மூணாவது கொஸ்டின், நீர்மின் திட்டத்தின் மொத்த வினைத்திறன் அளவு.
டேஷ் இருபத்தைந்து சதவீதம், ஐம்பத்தைந்து சதவீதம், எண்பத்தைந்து சதவீதம், நூறு சதவீதம். ஆன்சர் எண்பத்தைந்து சதவீதம். ஒரு எரிபொருள் செல்லில் டேஷ் எலக்ட்ரிக்கல் எனர்ஜி உற்பத்தி செய்யப்படுகிறது. ஆக்சிஜனுடன் ஹைட்ரஜனின் வினையால், தெர்மியானிக் வினையால், ஆக்சிஜன் இல்லாமல் எரிபொருளின் எரிதலால், இவற்றுள் எது எதுவுமில்லை. ஆன்சர் ஆக்சிஜனுடன் ஹைட்ரஜனின் வினையால். இருபத்தைந்தாவது கொஸ்டின், லிக்னைட், பிட்டுமினஸ் மற்றும் ஆந்த்ராசைட் ஆகியவை டேஷ் என்பதன் பல்வேறு தரவரிசைகள் ஆகும். அணு எரிபொருள், நிலக்கரி, இயற்கை வாயு, பயோகேஸ். ஆன்சர் நிலக்கரி. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.